ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 12ஆம் வகுப்பு பாடத்தில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் மொத்தமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரிப்ஷன் உறுப்பினர் கட்டணம், ஃபிக்ஷன் புனைவு, பயோகிராஃபி வாழ்க்கை வரலாறு, ஆர்ச்சிவ் காப்பகம், மேன்ஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி, பைப்ளோகிராஃபி நூல் நிரல். பிளாட்ஃபார்ம் நடைமேடை, ட்ரெயின் டிக்கெட் இருப்பு பாதை, ரயில்வே சிக்னல் தொடர்வண்டி வழிகுறி, டிக்கெட் இன்ஸ்பெக்டர் பயணச்சீட்டு ஆய்வர், லெவல் கிராசிங் இருப்பு பாதையை கடக்கும் இடம், மெட்ரோ ட்ரெயின் மாநகர தொடர்வண்டி. லாபி ஓய்வறை, செக் அவுட் வெளியேறுதல், டிப்ஸ் சிற்றிகை, மினி மீல்ஸ் சிற்றுணவு. அரைவல் வருகை, டிபார்ச்சர் புறப்படு, கன்வேயர் பெல்ட் ஊர்திப்படை, டேக் ஆஃப் வானூர்தி கிளம்புதல், பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு, விசா நுழைவுச்சீட்டு, டொமஸ்டிக் ஃப்ளைட் உள்நாட்டு வானூர்தி. அஃபிடவிட் ஆணையுறுதி ஆவணம், அலிகேஷன் சாட்டுரை, கன்விக்ஷன் தண்டனை, ஜூரிஸ்டிக்ஷன் அதிகார எல்லை, பிளைன்டிஃப் வாதி. ஆர்டிஸ்ட் கவின்கலைஞர், அனிமேஷன் இயங்கு படம், நியூஸ் ரீல் செய்திப்படம், சினிமாட்டோகிராஃபி ஒளிப்பதிவு, சவுண்ட் எஃபெக்ட் ஒலி விளைவு, மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளக்ஸ் ஒருங்கிணைந்த திரையரங்கம். டெபிட் கார்டு பற்று அட்டை, டிமாண்ட் டிராஃப்ட் கேட்பு வரைவோலை, வித்டிராவல் ஸ்லிப் திரும்பப் பெறல் படிவம், டெல்லர் விரைவு காசாளர், மொபைல் பேங்கிங் அலைபேசி வழி வங்கி முறை, இன்டர்நெட் பேங்கிங் இணைய வங்கி முறை. ஸ்டாம்ப் பேட் மைப்பொதி, ஸ்டேப்லர் கம்பி தைப்பு கருவி, ஃபோல்டர் மடிப்புத்தாள், ஃபைல் கோப்பு, ரப்பர் ஸ்டாம்ப் இழுவை முத்திரை, எரேசர் அழிப்பான்.